இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருவதைத் தொடர்ந்து அவ்விரு நாடுகளுக்கும் குறிப்பாக காஷ்மீருக்கான தங்களின் பயணங்களை தற்போதைக்கு ஒத்திவைக்குமாறு மலேசியர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். அந்நாடுகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் இல்லாத பட்சத்தில் அங்கு செல்வதை மலேசிய பிரஜைகள் தற்போதைக்கு தவிர்க்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் இருக்கும் மலேசியர்கள், குறிப்பாக மாணவர்கள், அங்குள்ள மலேசிய தூதரகங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறும் தகவல்களை பெறுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் தங்களுடன் தொடர்பு கொள்வதற்கு ஏதுவாக அந்நாடுகளில் உள்ள மலேசிய தூதரகங்களிடம் தங்களின் தொலைபேசி எண்களை வழங்குமாறு இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் இருக்கும் மலேசியர்கள் கேட்டுக் கொள்ளப்படுவதாக அவர் கூறினார். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை மலேசியாவில் இணைய மோசடிகள் கணிசமாக உயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மிக அதிகமான நிதி இழப்புகள் பதிவு செய்யப்படுவதாக அரச மலேசிய போலீஸ் படையின் தரவுகள் காட்டுகின்றன. இவ்வாண்டு தொடங்கி பிப்ரவரி மாதம் வரை மட்டுமே 5153 வணிக குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இது முந்தைய ஆண்டை விட 26 விழுக்காடு அதிகம் என்றும் PDRM தெரிவித்துள்ளது. நாட்டில் நிகழும் இணைய மோசடிகளில் தொலைபேசியின் மூலம் மேற்கொள்ளப்படும் மோசடிகளிலேயே அதிகமானோர் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரவா முதல்வர் அபாங் ஜொஹாரி ஒபாங் மலேசிய முஸ்லிம் நல அமைப்பான பெர்கிமின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதிர் முகமது 2006ஆம் ஆண்டு முதல் வகித்து வந்த பதவியை அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். நேற்று நடைபெற்ற பெர்கிமின் வருடாந்திர கூட்டத்தில் மகாதீர் அந்த அமைப்பின் சிறப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டதாக சராவா பொது தொடர்பு பிரிவு தெரிவித்துள்ளது. பெர்கிமை இப்போது இருக்கும் நிலைக்கு அழைத்துச் சென்றதற்கும் நம்பிக்கையை பரப்புவதற்கும் முஸ்லிம்களின் நலனை கவனிப்பதற்கும் ஒரு முன் மாதிரியாக அமைந்ததற்கும் மகாதீருக்கு அபாங் ஜொஹாரி தனது நன்றியை தெரிவித்துள்ளார். புக்கிட் மெர்தாஜாம் சிம்பாங் எம்பாட்டின் ஜலான் பெர்மாத்தாங் திங்கியில் உள்ள ஒரு பெயிண்ட் உற்பத்தி தொழிற்சாலை நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் அழிந்தது. பினாங்கு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை இயக்குநர் முகமது ஷோஹி ஹம்சா பிற்பகல் 1:27 மணிக்கு ஒரு பேரிடர் அழைப்பு வந்தவுடன் விரைந்து மீட்புக் குழுவினரை அங்கு அனுப்பியதாக தெரிவித்தார். வண்ணப்பூச்சு மற்றும் கரைப்பான்களை சேமித்து வைத்திருந்த 10,000 சதுர அடி கிடங்கு 70 விழுக்காடு அழிந்தது. புக்கிட் மெர்தாஜாம், சுங்கை பக்காப், பத்து காவான் மற்றும் ஜலான் பேரா நிலையங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அருகிலுள்ள தன்னார்வ தீயணைப்பு படையினர் பிற்பகல் 2:50 மணியளவில் தீ மற்ற கிடங்குகளுக்கு பரவாமல் கட்டுப்படுத்தினர். எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று அவர் கூறினார். முன்னதாக புக்கிட் மெத்தாஜாமில் அடர்ந்த கருப்புகை சூழ்ந்த காட்சியால் பினாங்கு மக்கள் பீதி அடைந்தனர். இது தீவு பக்கத்திலிருந்தும் தெரிந்தது. சம்பவத்தின் படங்களும் வீடியோக்களும் சமூக ஊடகங்களில் விரைவாக பரவின.
சிலாங்கூரின் கோலலங்காட்டில் நேற்று அதிகாலையில் ஒரு மரத்தில் மோதிய பின்னர் தீப்பிடித்துக் கொண்ட ஒரு காரினுள் சிக்கிக்கொண்ட ஆடவர் தீயில் கருகி பரிதாபமாக மாண்டார். அதிகாலை 4:45 மணிக்கு நிகழ்ந்த இச்சாலை விபத்தின் போது 49 வயது அவ்வாடவர் ஓட்டிச் சென்ற வாகனம் எதிரே இருந்த ஒரு மரத்தில் மோதிய பின்னர் தீப்பிடித்துக் கொண்டது. அப்போது காரினுள் இருந்து வெளியேற முடியாமல் காருக்குள் சிக்கிக் கொண்ட அந்த நபர் கருகி மாண்டதாக ஷாலா மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். தீ அணைக்கப்பட்ட பின்னர் காரினுள் இருந்து மீட்கப்பட்ட அந்நபரின் சடலம் ஷா ஆலாம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவர் கூறினார். உலகம் போகிற போக்கு இன்று உலகை அச்சுறுத்தும் விதமாகவே இருக்கிறது. தீய சக்திகள் எந்த நேரமும் நம்மை ஆட்கொள்ளக்கூடும் எனும் இத்தகைய சூழலில் ஒவ்வொரு நாளும் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அந்த வகையில் நாளைய நம் தலைமுறையினர் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக இளம் பிள்ளைகள் தவறான பழக்க வழக்கங்கள், தவறான நட்புக்கு அடிமையாகி வாழ்வை பாழாக்கிவிடக் கூடாது. இன்று அன்னையர் தினத்தில் ஒவ்வொரு மகனும் மகளும் இதை உறுதிமொழியாக ஏற்க வேண்டும் என்று மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் ப தியாகராஜன் தமது அன்னையர் தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கு இணங்க உலகம் வியக்கும் ஒரு பிள்ளையாக நம் பிள்ளைகள் வலம் வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நேரத்தில் உலகின் அத்தனை தாயுள்ளங்களுக்கும் தமது வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் அவர் தெரிவித்துக் கொண்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.